மௌலுதுங்கிற அடிப்படை தவறு. இந்த மௌலுது எப்படி வருது தெரியுமா உங்களுக்கு? நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க என்னமோ அந்த காலத்துல இருந்து இந்த மௌலுதுலாம் நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. கிடையாது. மௌலுது என்பதை எழுதுன ஆள் யார் தெரியுமா? நம்ம காயல் பட்டணத்து ஆசாமி தான் எழுதுறாரு. நல்லா விளங்கிக்கணும். இந்த யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் படிக்கிறீங்களே, இந்த இந்த எழுதுனவர் யாருன்னு கேட்டா காயல் பட்டினத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான் எழுதுறாரு. ஒரு ஆசாமி எழுதுறாரு, காயல் பட்டணத்துக்காரர். அந்த காயல் பட்டணத்துக்காரர் எப்ப எழுதுறாரு தெரியுமா? ஆயிரம் வருஷத்துக்கு முந்தியா? இல்ல, ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் எழுதுறாரு. அந்த பைத்திலேயே அவர் சொல்வார், மஹமூது தீபி லப்ப, மஹமூது தீபிங்கிற லப்ப அந்த ஆள் தான் எழுதுறாரு. அந்த கவிதைக்கு உள்ளே அவர் பேரை இணைச்சிருப்பார். நான் கடைசியா கொண்டு வரேன். அந்த கவிதைகளை வாசி வாசி சிலதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்குது. அப்ப அந்த ஆள் தான் இது எழுதுறாரு. இது வந்து முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி காயல் பட்டணத்துக்கார சேர்ந்த ஒருத்தர், கொஞ்சம் அரபி அவருக்கு தெரியும், அரபி தெரியும், தமிழும் தெரியும். அந்த திறமையை வச்சுக்கிட்டு இந்த பாட்டை எழுதுறாரு. முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காயல் பட்டணத்தை சேர்ந்த ஒரு ஆளு அரபியில் எழுதின அந்த பாட்டு எப்படி இபாதத்தா போனுச்சு, எப்படி குர்ஆனுக்கு மேல உள்ள அந்தஸ்து ஆயிடுச்சு, எப்படி ஒரு மனிதன் வாயிலிருந்து வந்த வார்த்தையை திருப்பி படிக்கிறதுனால நன்மை கிடைக்கும்ங்கிற அளவுக்கு நம்ம வந்து சேஞ்ச் ஆகி போயிட்டோம். சிந்திச்சு பார்க்கணும். அப்ப முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மௌலுது இல்ல. அதனாலதான் உலகத்துல எங்கேயும் இல்ல. தயாரிப்பே இங்க நம்ம தமிழ்நாடு தயாரிப்பது மௌலுதுங்கிறத தமிழ்நாடு தயாரிப்பா இருக்கிறதுனாலதான் உலகத்துல எந்த நாட்டிலையுமே மௌலுது இல்ல. நீங்க ஒரு சோதனைக்காக வேண்டி யாராவது அரபு நாட்டுக்கு போறான்னு வைங்க, அவன் கையில ஒரு மௌலுது கிதாபையும் கொடுத்து அனுப்புனீங்கன்னு வைங்க, அவன் அரபு நாட்டுக்குள்ள நுழையல. அந்த கிதாபை எடுத்தான், படிச்சான், பாவிகளை என்னடா இது, இஸ்லாம் என்னடா இது அப்படின்னு சொல்லி அடிச்சு ரிட்டர்ன் பண்ணி அனுப்பிவிடுவாங்க. மௌலுது கிதாபோட ஒருத்தன் சவுதி அரேபியாவுக்கு போனான்னு வைங்க, அவ்வளவு டேஞ்சரான விஷயங்களை எல்லாம் அரபியில உங்களுக்கு மொழி தெரியாததுனால மௌலுதுன்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அர்த்தம் தெரிஞ்சுன்னு வைங்க, முத கொளுத்துறால நீங்க இருப்பீங்க. விளையாட்டு சொன்ன அர்த்தம் சொல்ல போறேன் என்னென்ன உலகம் இருக்குன்னு சொல்லி. இந்த மௌலுதுங்கிற தலைப்புல யாராவது ஆதரிச்சா கூட அதையும் அதை விவாதம் பண்ணுவோம், கூட்டிட்டு வாங்க. மௌலுது நான் கூடாதுங்கன்னா கூடுங்கிற ஆளை யாராவது கூட்டிட்டு வந்து விவாதம் பண்ணுவோம். அவர்களுக்கு முன்னாடி நான் அர்த்தம் செஞ்சு காட்டுறேன், மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளவுக்கு மோசமான கருத்துக்கள் எல்லாம் எழுதி நம்ம காயல் பட்டணத்துடைய ஒரு ஆளு தான் இதை உருவாக்குறார்.